பரக்கத்துக்கு இன்னொரு கண்டிஷன் என்னன்னு கேட்டா, எதை அல்லாஹ் தந்தானோ அதை மனசால பொருந்தி கொள்றேன்னு நினைக்கணும். குறை சொல்லிவிட்டு பரக்கத்தை எதிர்பார்க்க கூடாது. அதுல திருப்தி அடையணும். சரி, அல்லாஹ் இதை நமக்கு தந்திருக்கிறான், இதை அல்லாஹ் தந்தால் இதை நம்ம தேவையை நிறைவேற்றுவான், கண்டிப்பா இதுக்குள்ள அவன் நமக்கு வந்து எல்லா காரியத்தையும் பூர்த்தி செய்வான். அப்படி பொருந்தி கொள்றவர்களுக்கு தான் பரக்கத்து கிடைக்குமே தவிர, பொருந்தி கொள்ளாம மத்த ரெண்டுக்கும் ஹலாலாவே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், வெறி குண்டுலாம் அலையில வந்த பிறகு என்ன சொல்றான், என்ன இவ்வளவுதானா அப்படின்றான். வழி கையில கிடைச்ச பொண்ணு 100 ரூபா தானா, 50 ரூபா தானா, 1000 ரூபா தானா அப்படின்னு நினைச்சான்னு வைங்க, அதுல அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். அப்ப அந்த ரூபா தான் எல்லாம் நினைக்கிறேன் நீ. அப்ப ஏன் என்னுடைய எக்ஸ்ட்ரா பவர் உனக்கு எதுக்கு நான் தரணும், என்னுடைய எக்ஸ்ட்ராவான மறைமுகமான பேரருள அதுக்குள்ள நான் எதுக்கு வைக்கணும், அல்லாஹ் தரமாட்டானா. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து தன் அடியானை சோதித்து பார்க்கிறான், எதை கொடுக்கிறானோ அதில் சோதித்து பார்க்கிறான். அல்லாஹ் வந்து ஒரு அடியானுக்கு எதை கொடுத்தாலும் என்ன செய்யறான், அதுக்கு ஒரு பரீட்சை தான், சோதித்து பார்க்கிறான். அல்லாஹ் பங்கிட்டு கொடுத்ததை எவன் பொருந்திக் கொள்கிறானோ, உங்களுக்கு 100 அவருக்கு 50 பொருந்திக் கொள்ளணும், இவருக்கு 1000 உனக்கு 50 பொருந்திக் கொள்ளணும், அவருக்கு 1 லட்சம் உனக்கு 5000 பொருந்திக் கொள்ளணும். 1 லட்சம் உள்ளவன் அதை பொருந்திக் கொள்ளணும், 5000 தந்தவன் என்ன செய்யணும், அதை பொருந்திக் கொள்ளணும். அல்லாஹ் அதிகமா கொடுத்தவர்களுக்கும் பரக்கத்து உண்டு, கொஞ்சத்துக்கு தான் பரக்கத்துன்னு நினைக்காதீங்க. கோடிக்கணக்கில் கொடுத்தும் அதுல என்ன செய்வான், அல்லாஹ் பரக்கத் செய்வான்.